இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை போன்று எங்களது மாவட்டத்திற்கும் நீங்கள் நீண்ட சேவையை செய்ய வேண்டும். வடக்கு கிழக்கிலும் ஏனைய கபினட் அமைச்சர்களாக இருக்கின்ற அமைச்சர்கள் செய்கின்ற அபிவிருத்தியை விட இந்த அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டம் பூரண அபிவிருத்தி அடைந்த வேலைகள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. எனது உத்தியோகத்தர் ரவி அவர்கள் பேசும்போது சொன்னார், வீதிகளை தேடி தேடி நாங்கள் வீதி இடுகின்றோம் என்று. ஆனால் எங்களது ஊரிலும் பல குறைபாடுகள் இருக்கின்றன. எங்களது பொறியியலாளர் பேசுகின்ற போது அதனை சிறப்பாக எடுத்து சொன்னார். அதே போன்று ஏனைய எங்களது அபிவிருத்தி வேலைகளை நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அதனை உங்கள் மூலம் உங்களுக்கு சமர்ப்பித்து படிப்படியாக எங்களுக்கு இந்த விடயங்களை நீங்கள் செய்து தர வேண்டும். உங்களது அபிவிருத்தி எண்ணிலடங்காத அபிவிருத்திகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதே போன்று உங்களது பாடசாலைக்கும் அந்த அபிவிருத்தி வேலைகளை நீங்கள் திறம்பட செய்வதற்கு ஒத்தாசை வழங்க வேண்டும் என்ற இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நூல் பற்றி இங்கு உரையாற்றியவர்கள் சிறப்பான முறையிலே அந்த உள்ளடக்கியிருக்கின்ற விடயங்களை கூறியிருந்தார்கள். குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்கள் அத்தனையும் உங்களுடைய ஆளுமைக்கு எடுத்துக்காட்டு, உங்களது வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு. நீங்கள் மென்மேலும் பல தடவைகள் இந்த பாராளுமன்றம் சென்று நீங்கள் எதிர்காலத்தில் ஒரு அமைச்சராகி எங்களது பிரதேசத்துக்கு நீங்கள் சிறப்பான எங்களது கிழக்கு மாகாணத்தில் முதலாவது முதலமைச்சர் நீங்கள். அதே போன்று கிழக்கு மாகாணத்திலே ஒரு கபினட் மினிஸ்டராக நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த உதவிகளை எல்லாம் மக்கள் துன்பத்தோடு வாழுகின்ற மக்களின் கண்ணீர்களை நீங்கள் துடைக்க வேண்டும், மென்மேலும் துடைக்க வேண்டும் என்று கேட்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இந்த கிழக்கிலங்கையிலே மாத்திரமல்ல, அகில இலங்கையிலும் இந்த உலகளாவிய ரீதியிலும் கூட இந்த எழுத்தாளருக்கு அறிமுகம் தேவையில்லை என்றுதான் கூற வேண்டும். அவ்வாறு பல அபிவிருத்திகளை ஆற்றியிருக்கின்றவர் எமது கௌரவ அமைச்சர். இவர் 2017ஆம் ஆண்டு தான் சிறையிலே 5 வருடங்கள் அடைக்கப்பட்ட போது சிறையிலே எழுதிய சிறை குறிப்புகளை கொண்டு ஒரு புத்தகத்தினை வெளியிட்டிருந்தார். வேட்கை என்ற நாமத்திலே அந்த புத்தகம் வெளியிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே புரட்டி போட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இலங்கையினுடைய வரலாற்றிலே ஒருவர் சிறையில் இருந்து கொண்டு பாராளுமன்றத்துக்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகூடிய வாக்குகளை பெற்று சென்றார் என்று சொன்னால் கிழக்கிலங்கை வரலாற்றிலே அதுவே முதல் தடவையாக இருக்க முடியும். அவ்வாறு பல அபிவிருத்திகளை கண்ட, இன்றும் பல அபிவிருத்திகளை செய்து கொண்டிருக்கின்ற மட்டக்களப்பு மாவட்டத்திலே நான் பணிபுரிகின்றவன் என்ற அடிப்படையிலே எங்கு சென்றாலும் மணல் வீதிகள், முட்கள் நிறைந்த வீதிகள் அனைத்தும் இன்று கொங்கிரீட் மற்றும் காப்பட் வீதிகளாக மாற்றப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு பல அபிவிருத்திகளை வீதியில் மாத்திரமல்ல, உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் கல்வி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி என்று பல்துறையிலே இவரது அபிவிருத்தி பணிகள் இப்பொழுது விரிவடைந்து சென்று கொண்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒருவர் ஒரு எழுத்தாளராக எல்லோருக்கும் அறிவீர்கள். பிள்ளையார் என்று சொன்ன நாமம் இந்த கிழக்கிலங்கையிலே மாத்திரமல்ல, அகில இலங்கையிலே மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே சிறுவர் முதல் முதியோர்கள் வரை உச்சரிக்கின்ற ஒரு நாமமாக இன்று மாற்றம் பெற்றிருக்கின்றது. நான் அவருடைய இந்த புத்தக வெளியீட்டை, புத்தகத்தை ஏற்கனவே பெற்றவன் அடிப்படையிலே அந்த புத்தகத்திலே முதலாவது பக்கத்திலே அந்த எழுத்தாளர் கௌரவ அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் குறிப்பிடுகிறார். இஸ்லாம், அல்லாஹ், பள்ளிவாசல், நோன்பு என்கின்ற வார்த்தைகளை தவிர முஸ்லிம்களை பற்றி நான் எந்த வார்த்தையும் அறிந்திருக்கவில்லை. நான் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த போது பல நண்பர்களை சந்திக்க சந்தர்ப்பம் கிடைத்தது, பல தேடல்களை பெற்றுக் கொண்டேன். பாருங்கள், புத்தகம் என்பது, வாசிப்பு என்பது ஒரு மனிதனை பூர்ணமாக்கும் என்று சொல்வார்கள். அவரோடு நான் அண்மை காலமாக பழகுவான் என்ற அடிப்படையிலே பல துறை ஞானம் பெற்றவராக, பல துறை அறிவு பெற்றவராக, அரசியலில் மாத்திரமல்ல, கலை, கலாச்சாரம், விழுமியங்கள், கல்வி, பண்பாடு சகல துறைகளிலும் ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒருவராகவே நான் அவரை காண்கின்றேன். அவ்வாறு இந்த புத்தக வெளியீடு என்பது, இவரால் எழுதப்பட்டிருக்கிற இரண்டாவது புத்தகம் என்பது இன மத நல்லிணக்கத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. எமது சகோதரர்களான முஸ்லிம் சகோதரர்கள் சிலர் இதனை வேறு வழியிலே ஒரு மதங்களுக்கிடையிலே முரண்பாடை ஏற்படுத்துகின்ற ஒரு புத்தகமாக எமது மீடியாக்களிலே மாற்றிவிட்டிருந்தார்கள். அவ்வாறு இல்லை. இன்றும் அமைச்சரோடு மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமல்ல, இலங்கை பூராகவும் எமது முஸ்லிம் சகோதரர்கள் தமிழ் சகோதரர்களுக்கு நிகரான ஒரு சகோதரத்துவத்தோடு இருக்கின்றார்கள் என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அவருடைய புத்தகத்திலே 256வது பக்கத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சிலை உடைப்புகள் என்று தொடங்கி சுவாமி விபுலானந்தர் சிலை உடைப்பினை அவர் அங்கே குறிப்பிட்டிருந்தார். நான் ஏற்கனவே நேற்றிரவு எமது அதிபரோடு நான் கதைக்கும் போது கூறினேன், பக்கம் 26 அவர் குறிப்பிடுகிறார், 2012ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி ஆனைப்பந்தி பெண்கள் பாடசாலை முன்னிலையிலே நிறுவப்பட்டிருந்த சுவாமி விபுலானந்தருடைய சிலையும் அங்கே உடைத்தெறியப்படுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் இங்கிருக்கின்ற எனக்கு தமிழ் கற்பித்தவர்கள், இங்கே இருக்கின்ற சுவாமி விபுலானந்தர் முதல் தமிழ் பேராசிரியர் பற்றி நன்கு என்னை விட அறிந்தவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் நான் நேற்று தான் அறிந்து கொண்டேன். இந்த புத்தகத்தை பார்க்கின்ற பொழுது அவர் குறிப்பிடுகின்றார், சுவாமி விபுலானந்தர் இளமை காலத்திலே இலங்கை இராணுவத்திலே கடமையாற்றியதாக நூலாசிரியர் கௌரவ அமைச்சர் கூறினார். இன்று சுவாமி விபுலானந்த மணிமண்டலத்திலே நாங்கள் சென்ற போது ராணுவ சீருடை அணிந்த விபுலானந்தரை நான் இன்றுதான் முதல் முதலாக கண்டேன். 1915ஆம் ஆண்டிலே சுவாமிகள் ராணுவ படையணியிலே போர் வீரனாக அல்லாவிட்டாலும் ஒரு ராணுவ வீரனாக சுவாமி விபுலானந்தர் பணிபுரிகின்றார். பாருங்கள், எவ்வாறான ஒரு தேடல், எவ்வாறான ஒரு அறிவு பொக்கிஷத்தினை அந்த புத்தகத்துக்குள் நுழைந்திருக்கின்றார். நீங்கள் அந்த புத்தகத்தை பெற்று நீங்கள் வாசிக்கின்ற பொழுது அவருடைய எழுத்தாற்றலை நீங்கள் காண்பீர்கள்.
இப்படி ஒரு புத்தகத்தை இப்படி ஒரு அதிகாரத்தில் உள்ளவராலேயே எழுத முடியும். பட்டு திருந்தேன் சொல்வதுதான். இப்படி ஒரு புத்தகத்தை இப்படி ஒரு அதிகாரத்தில் உள்ளவராலேயே எழுத முடியும். காந்தி தொடக்கம் நெல்சன் மண்டேலா வரை சிறை வாசிப்பிலிருந்து எழுதிய புத்தகங்களுக்கு தனித்த இடம் உண்டு. காந்தி தொடக்கம் நெல்சன் மண்டேலா வரை சிறை வாசிப்பிலிருந்து எழுதிய புத்தகங்களுக்கு தனித்த இடம் உண்டு. ஆவணப்படுத்தலில் இந்த நூலுக்கும் ஒரு தனித்த இடம் உண்டு. வேட்கையை விட தனது எழுத்தின் பாய்ச்சலை ஒருபடி மேலாக்கி இருக்கும் ராஜாங்க அமைச்சருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீதி, பழிவாங்கல், பாதிக்கப்பட்டவர்கள், ஆறுதல். மீண்டும் தொடக்கத்திலிருந்து முடிவு. நீதி, பழிவாங்கல், பாதிக்கப்பட்டவர்கள், ஆறுதல். நீதி இன்று வரைக்கும் கேள்விக்குறி. பழிவாங்கல் யார் பழிவாங்க சொல்லுங்க என்றால் அவர்களை தங்களை தற்கொலை குழுதாரிகளாக மாற்றிவிட்டார்கள். யாரை பழிவாங்க போகிறீர்கள்? நீதி இன்று வரை கேள்விக்குறி. பழிவாங்கல் யார்? பாதிக்கப்பட்டவர்கள் மறித்து விட்டார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் மறித்து விட்டார்கள், உயிருடன் இல்லை. ஆறுதல் அத்தாக்குதலில் மறித்தவர்களின் உறவுகளுக்கும் நமக்கு நாம் ஆறுதல் சொல்லிக் கொள்ள வேண்டும். அத்தாக்குதலில் மறித்து விட்டவர்களின் உறவுகளுக்கு நமக்கு நாமும் ஆறுதல் சொல்லிக் கொள்ள வேண்டும். அப்ப நீதி நியாயம். அப்ப நீதி நியாயம். திருப்பியும் இயக்குனர் வசந்தபாலன் கேட்கின்ற அதே கேள்வி. அப்ப நீதி நியாயம். மக்களின் மீதான ஒரு தலைவனின் காதலே நீதி. தலைவன் அம்பாறை பக்கமும் வருவார் எனும் நம்பிக்கையோடு விடைபெற முயல்கிறேன். இறுதியாக ஒன்றே ஒன்று என்னுடைய சார்பில், எனக்காக நான் எதையுமே கேட்கவில்லை. எங்கள் ஊரிலிருந்து எங்களுடைய இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய கிராமத்தின் ஒரு முக்கியமான வீதிக்கு நிதி ஒதுக்கப்பட்டு அதன் பின்னர் அந்த நிதி எங்களுக்கு கிடைக்காமல் இடையூறாக இருக்கின்றது. அதை மட்டும் கிராமிய அபிவிருத்திகள் ராஜாங்க அமைச்சர் என்ன அதன் பின்னால் நடந்தது என்பதை அலசி ஆராய்ந்து அந்த குறித்த வீதியை எங்களுக்கு செப்பனிட்டு தர வேண்டும். ஏனென்றால் 2 தொடர் மாடிகள், ஒரு பாடசாலை, 2 இரண்டு கோயில்கள், மயானத்தில் செல்வதற்கான வழி, அதே நேரம் மீனவர்கள் அந்த ஐஸ் எடுப்பதற்கு செல்வதற்கான வழி என்பதற்கான பிரதானமான பாதை பெரிய நீலாவணை. எனவே காதலிகளின் எல்லை கிராமத்தை காப்பாற்ற வந்தது போல் நீலாவணைகளின் எல்லை கிராமத்தையும் கொஞ்சம் காப்பாற்றியும் தந்து அபிவிருத்தி அடைய செய்து தருமாறும் அன்புடன்.
எழுத்தாளர் சிவநேச சந்திரகாந்தன் அவருடைய ஈஸ்டர் படுகொலை என்ற நூலை நாங்கள் எங்களுடைய அமைப்பினூடாக வெளியிட்டிருக்கின்றோம். எழுத்தாளர் அவருடைய இரண்டாவது நூல், அவருடைய முதலாவது நூல் தன்னுடைய நினைவுகளை மீட்கின்ற வேட்கை என்ற ஒரு அருமையான நூலை கொடுத்து புத்தக உலகத்திலே மிக பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இன்றும் அந்த ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு தெரியும். இன மத நல்லிணக்கம் அறிதலும் என்ற ஒரு நூல் ஒரு ஆய்வு நூலாக, ஒரு தேடல் நூலாக, ஒரு ஆவணமாக, பொக்கிஷமாக அதனை இங்கே உங்களுக்கு வழங்கியிருக்கின்றார். பொதுவாகவே எங்களுடைய எழுத்தாளருக்கு சுவாமி குணானந்தரில் மிகுந்த ஈடுபாடும் ஒரு பக்தியும் உண்டு. அவருடைய நூலிலே அவர் செங்குழலியிலும் தீம்பளவின் அள்ளமதும் எங்கும் குறையா இயலுடைய நன்னாடு மட்டக்களப்பெனும் மாநாடு என்று புத்த எழுத்தகர் சுவாமி குணானந்தருடைய கவிதையுடன் தான் இந்த நூலை அவர் ஆரம்பித்திருக்கின்றார். ஆகவே இந்த மண்ணிலே இந்த நூலை நாங்கள் அறிமுகப்படுத்துவதிலே மிக பெருமையாக அடைகின்றோம். இரண்டு காரணம், சுவாமி குணானந்தர் பிறந்த மண், அதே மாதிரி சுவாமி குணானந்தர் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்ட எழுத்தாளருடைய நூல். ஆகவே இந்த நூல் இந்த வகையிலே ஒரு முக்கியத்துவம் பெறுகின்றது. இலங்கையை மட்டுமல்ல உலகத்தையே உலுக்கிய இந்த ஈஸ்டர் படுகொலை பற்றிய விடயங்கள், அந்த ஈஸ்டர் படுகொலைக்கான பின்னணியான உலக இஸ்லாமிய பயங்கரவாதத்தையும் அதனூடாக IS இயக்கம் இஸ்லாம் என்று சொல்லி அதனுடைய அமைப்புகளை, ஆதாரங்களை, ஆவணங்களை மிக புள்ளி விவரங்களோடு சொல்லுகின்றார். இன்னும் ஒரு விடயம், இந்த நிகழ்வு பற்றி தன்னுடைய போராட்ட அனுபவங்கள் ஊடாக இது எவ்வாறு என்றது மிக அருமையான ஒரு கணிப்பை இங்கே கொண்டிருக்கின்றார்.
அரசாங்கம் பல கட்டமைப்புகளை உருவாக்கி அமைச்சு ஊடாக நமது அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய சூழல் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் இந்த மாவட்டத்திலே ஒரு அனாதையாக யாருமே உதவி பெற முடியாத ஒரு நிலையில் இன்று நாம் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் இந்த நெருக்கடியை தீர்க்கின்ற ஒரு சக்தியாக இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாரிய அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்து அந்த மக்களை மனம் குளிர வைத்த எனது அன்பு நண்பரும் நமது கட்சி தலைவருமாகிய சிவ சந்திரகாந்தன் அவர்கள் உண்மையில் எங்களோடு இணைந்து இந்த மாவட்டத்திற்கு பல அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள வந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியானதும் சந்தோஷமானதும்.
மக்களுக்கு இருந்த இடைவெளியை ஈடு செய்கின்ற ஒரு பாலமாகவும் அமைந்ததை இட்டு பெருமை கொள்கின்றோம். அந்த சக்தி சார்பாக நான் அவருக்கு நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மையிலே கடவுள் கண் விழித்தது போல் இன்றைக்கு அவர் நினைத்திருந்தால் அவர் மட்டக்களப்புடைய அவருடைய பணியை நிறுத்தியிருக்கலாம், மட்டுப்படுத்தியிருக்கலாம். இன்று இந்த கிழக்கு மாகாணத்திலேயே ஓரளவுக்கு இந்த மக்களின் வேதனையையும் துன்பத்தையும் நான் சுமக்க வேண்டும். அவர்களும் இந்த போராட்டத்தோடு நெருங்கி நின்று சகல வழிகளிலும் வேதனையை அனுபவித்திருக்கிறார்கள். அவர்கள் இன்பத்தை அனுபவிக்கவில்லை என்ற ஒரே நோக்கோடு அவர் எங்களோடு இன்று இணைந்து செயல்படுவதற்கு தயாராக வந்திருக்கின்றார். எமது மக்களுடைய தேவை, இந்த பிரதேசத்தினுடைய தேவைகளை மெதுமெதுவாக நாங்கள் நிறைவேற்றுவதன் ஊடாக ஒட்டுமொத்தத்தில் இந்த அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற எமது தமிழ் மக்களுடைய தேவைகளை இந்த கட்சியினூடாக நிறைவேற்ற முடியும் என்பதை ஆணித்தரமாக உங்களுக்கு கூறி.
என்னுடைய சமூக செயற்பாட்டிலிருந்து நான் எள்ளளவும் பழகிவிடக்கூடாது. உயிர் வாழுகிற பொழுது முடிந்தவற்றை இந்த மண்ணுக்கு செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கும் செயல்பாடும். Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் செயல்பாடும் எதிர்காலம் இருக்கும் என்று நம்புகிறேன். அதில் ஒரு அங்கமாகத்தான் நான் இந்த ஈஸ்டர் படுகொலை இன மத நல்லிணக்கமும் அறிதலும் புரிதலும் என்ற புத்தகத்தை வைத்தேன். இந்த மாகாணத்தின் தலைவிதியை மாற்ற வேண்டும் என்று புறப்பட்டு ஓரளவு வெற்றி கண்ட முதலாவது முதலமைச்சரின் அடிப்படையில் ஈஸ்டர் படுகொலை இலங்கையிலே இடம்பெற்று 260க்கு அதிகமான உயிர்கள் பறிக்கப்பட்டு 400க்கு அதிகமானவர்கள் கொல்லப்பட்டு அதில் 45க்கு அதிகமான வெளிநாடுகள் கொல்லப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது இலங்கைக்குள்ளே என்றாலும் அது மட்டக்களப்பு மாநகரத்தில் நடந்தது. மட்டக்களப்பில் பிறந்து வாழ்ந்த இளைஞர்கள் அதுக்கு பின்னணியும் உயிர் தியாகம் செய்தார்கள் என்ற பொழுதுதான் மிகவும் அதிர்ச்சியான பக்கங்களை தேட வேண்டிய தேவையை கட்டாயம் இருந்தது. மதம் சார்ந்த தீவிரவாதிகள் எப்படி உருவாக்கப்படுகிறார்கள், அந்த தீவிரத்தன்மை எப்படி எங்களுடைய கடந்த கால கலாச்சாரத்தையும் மக்கள் நலன் சார்ந்த விழுமியங்களையும் அல்லது சமூக கட்டமைப்பு சிதைக்கிறது என்கிற பல கசப்பான சம்பவங்களை நாங்கள் வெளிப்படையாக எழுதாவிட்டால் அண்மையிலே ஒரு பேட்டியிலே கேட்டார்கள், ஏன் நீங்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று குறிப்பிட்டு உள்ளீர்கள், சொல்லுகின்றீர்கள் பார்லமெண்டில் கேட்டார். உண்மையிலே நாங்கள் சிங்கள பேரினவாதிகள் என்று சொல்லுவோம், பௌத்த பேரினவாதம் என்று சொல்லுவோம். ஏன் இந்தியாவில் இருக்கிற சில அமைப்புகளை இந்து தீவிரவாதிகள் என்று தான் சொல்லுவோம். அதே போன்றுதான் இந்த மதத்திலும் இருக்கிற ஒரு சாராரை நாங்கள் இஸ்லாத்தின் தீவிரவாதிகளாக தான் கருதுகிறோம். இதை நாங்கள் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோமே. சில நேரங்களிலே பல தமிழ்நாட்டு படங்களிலும் பார்த்திருக்கிறோம். எங்களுடைய வாசலுக்கு வரும் வரைக்கும் நாங்கள் அதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. ஆனாலும் இனி நாங்கள் கவனமாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற மதங்களை பற்றி ஒரு தெளிவான புரிதல் இல்லாவிட்டால் எதிர்கால அரசியல் பொருளாதாரத்தை நாங்கள் கட்டமைக்க முடியாது என்பதும் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. ஆக இந்திரா சொன்னது போல மக்கள் நலன் சார்ந்த ஆழமான புரிதலும் எதிர்காலத்தின் அச்சமும் பயமும் தான் இந்த புத்தகத்தை எப்படியாவது வெளியிட வேண்டும் என்று தூண்டியது. அதை நான் செய்திருக்கிறேன். இது இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவர்களும் நல்ல ஆரோக்கியமான எழுத்தாளர்களும் உணர்ந்து கொள்வார்கள் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல தற்செயலாக இந்த அரசியல் கடலுக்குள்ளே நீந்தி கொண்டிருந்த ஒரு மனிதன் அல்லது இழுத்து வரப்பட்ட ஒரு மனிதன். எனக்கான அடையாளமும் எனக்கான அங்கீகாரமும் மட்டக்களப்பு மண்ணில் தான் கிடைத்திருக்கிறது, கிடைத்துக் கொண்டும் இருக்கிறது என்பதை யாரும் மறக்க மாட்டேன். எனக்கு கிடைத்த அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் சரியாக பயன்படுத்தி செய்து காட்ட, மக்கள் பணியாக மாற்றி காட்ட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பிலே அந்த கடமையை தலையிலும் தோளிலும் சுமந்திருக்கிறேன் என்பதை நீங்கள் மறக்க மாட்டீர்கள். அந்த அடிப்படையில் தான் மிக நீண்ட நெடிய தமிழர்களுடைய அரசியல் வரலாற்றிலே அதிகாரத்தை பாய்ப்பதும் அந்த மண் அழிந்து போயிருக்கிற மண்ணை மேம்படுத்துவதும் மிக பிரதான பணியாக நான் பார்த்தேன். அதைத்தான் மட்டக்களப்பில் செய்து கொண்டது. அதை உறுதிப்படுத்திக் கொண்டு அதிலே இருந்து தலைவர்களை உருவாக்கி கொண்டுதான் மற்ற பணிகளை செய்ய வேண்டிய சூழலுக்குள் இருக்கிறேன். ஏனென்றால் ஒரு இறுக்கமான சூழலிலிருந்து உடைத்து வெளியே வருவது ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய எவ்வளவு கடினமான பணி என்பதை சிலரால் மாத்திரம்தான் அதை உணர்ந்து கொள்ள முடியும். எனக்கு தெரிந்த மட்டில் நாங்கள் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியானது படகு சின்னத்திலே ஒரு முறைதானும் பெரிய அளவிலே மாகாண ரீதியாக ஆணை கேட்கவில்லை. ஆனாலும் இப்பொழுது அந்த தேவை எழுந்திருக்கிறது. 2008ஆம் ஆண்டு படகு வெத்திலை சின்னத்திலே கேட்ட ஆணைக்கு முடிந்தவரை நாங்கள் பணியாற்றி காட்டியிருக்கிறோம். அதிபரும் ஒட்டுக்கொண்டார். முத்தமிழ் விழாவுக்கு நான் இங்கு வந்து சென்றிருக்கிறேன். 3 ராஜாக்களை உருவாக்கி அதிலே விவசாய அமைச்சராக கூட ஒரு ராஜாவை இருந்ததை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதே போன்றொரு அதிகார கட்டமைப்பை மக்களும் சேர்ந்த வேலை திட்டத்தை செய்ய வேண்டுமாக இருந்தால் 70-80 வருட அரசியல் வரலாற்றிலே நொடிந்து போயிருக்கிற, நீண்டு நெடிய வரலாற்றிலே சிதைந்து போயிருக்கிற பொருளாதார அரசியல் கட்டமைப்பை சரி செய்வதென்றால் கடந்த தேர்தல் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் கிடைக்க வேண்டிய சாதாரணமாக கிடைக்க வேண்டிய ஒரு ஆசனமும் இல்லாமல் போகிற நிலைமை என்றால் அதை எப்படி சரி செய்து கொண்டு நாங்கள் முன்செல்வது, அல்லது நீங்கள் இங்கு எங்களிடம் கேட்டு நிற்கிற அகப்பை பிடிக்க முடியாவிட்டாலும் அகப்பை பிடிக்கிறவன கைக்குள் புத்தியை கொடுக்க வேண்டிய சூழலுக்கு கூட அம்பாறை மாவட்டத்தில் அரசியல் கட்டமைப்பு பலவீனப்பட்டிருக்கிறது. அதற்கு உதாரணம் தான் இப்பொழுதும் பிச்சை கேட்டெடுத்து இறுதியிலே தமிழச்சி கட்சியினுடைய செயலாளர் பதவியை போன ஒரு தேசிய பட்டியல் கிடைத்த பாராளுமன்ற உறுப்பினர் நிலைமை பற்றி நான் சொல்ல வேண்டியது கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஆனாலும் எதிர்கட்சியில் இருந்து கொண்டும் இங்கு எந்த விஷயங்களும் ஒரு கணக்காளரை கூட போட முடியாத ஒரு நிலைமையில தான் அம்பாரோட அரசியல் இருப்பது என்பதையும் யாரும் மறக்க முடியாது. ஒரு அமைச்சராக இருந்தும் பிரதமரோடு ஜனாதிபதியோடு பேசினாலும் அரசியல் என்பதும் வாக்கு என்பதும் எப்படி ஒரு பெரிய ஆட்சியாளர்களை கட்டுப்படுத்துவது என்பதற்கு இவையெல்லாம் சிறந்த உதாரணங்களாக இருக்கிறது. ஆக நான் சுருக்கமாக முடிக்கலாம் இருக்கிறேன். ஒரு மக்கள் கூட்டத்தின் பிரதிநிதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிற நாங்கள் இந்த மக்களுடைய எதிர்கால அரசியல் பொருளாதார நிலைமைகளிலே ஆழமாக அறிவு கொண்டு உழைத்து வருகிறோம். பொறுப்புள்ள சமூக பற்றாளராக நான் உங்களிடம் குறிப்பிடுவது என்னவென்றால், இந்த புத்தக வெளியீட்டினாலே அம்பாறை வாழ் மக்கள் சிறப்பாக சிந்திக்க வேண்டும். எங்களுடைய சமூக பிரிவினை, பிரதேச பிரிவினை மாற்றி எப்படி நாங்கள் திட்டமிட போகிறோம், அடுத்த அரசியல் பாய்ச்சலை, அடுத்த தேர்தல் காலத்தை எந்த மாதிரி தமிழ் மக்கள் அம்பாறையிலே கையாள போகிறோம், அதற்கு எப்படி Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியுடைய பங்களிப்பை பெற முடியும், ஏனைய கட்சிகளை எப்படி ஒன்றிணைக்க முடியும் என்கிற ஒரு பொது வேலை திட்டத்தை நாங்கள் ஒன்றிணைந்தாக வேண்டும். அந்த புள்ளியில் TMVP நிச்சயமாக சந்திக்கும். உங்களுக்கும் இந்த மாகாணத்துக்கும் உதவி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பொறுப்பு மிக்க அரசியல் இயக்கத்தின் பிரதியாக சொல்கிறேன். அந்த கூட்டிணைவும் சரியான திட்டமிடலும் தான் அடுத்த 20 வருடத்திலே எங்களுடைய மண்ணை யார் ஆளுவது, யார் அகப்பை பிடிப்பது என்ற நிலைமை கொண்டு வரும். என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.